கனமழையால்நெற்பயிர்விவசாயம்பாதிப்பு. பாதிக்கப்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காததை கண்டித்து பேருந்தை சிறைப்பிடித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதியில் சுமார் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் கடந்த ஆண்டு பெய்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டு நெற்பயிர்கள் அழுகி வீணாகி போனது. இதில் ஒரு சிலருக்கு மட்டுமே பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கிய நிலையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகை முழுமையாக கிடைக்காத நிலையில் மெதூர் கிராமத்தில் விவசாய நெற்பயிர்களுக்கு உரிய பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காததை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அரசு பேருந்தை சிறைபிடித்து பொன்னேரி பழவேற்காடு சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆவூர், கோலூர், இலுப்பாக்கம், மெதூர், விடத்தண்டலம், திருப்பாலைவனம், அண்ணாமலை சேரி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு உரிய காப்பீட்டுத் தொகை வழங்காவிடில் ஆங்காங்கே இனி தொடர் போராட்டம் நடத்த உள்ளதாகவும், தங்களுக்கு காப்பீட்டுத் தொகை கிடைக்கும் வரை போராட்டம் ஓயாது என்றும் கட்சி பேதமின்றி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரித்தனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம் வந்திருக்கு, ஆனா வங்கிக்கு போனா பணம் வரல. இது மாதிரி முறைகேடுகள் வந்து
விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளின் ஒற்றுமை, பயிர் காப்பீடு வழங்கிடு, முறையாக காப்பீடு வழங்கிடு.
புயல் பாதிக்கப்பட்டது இந்த பகுதி. ஆனால் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு முழுமையாக இன்சூரன்ஸ் வழங்கப்படவில்லை. சில குறிப்பிட்ட கிராமங்களுக்கு மட்டும் அளித்துள்ளார்கள். நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்றால் அனைத்து விவசாயிகளுக்கும் இன்சூரன்ஸ் கட்டியுள்ள விவசாயிகள் அனைத்து மக்களுக்கும் இன்சூரன்ஸ் வழங்கப்பட வேண்டும்.
மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து அனைத்து விவசாயிகளும் வந்து இங்க வந்து பயிர் பயிர் நெல் பயிர் சாகுபடி செஞ்சிருக்காங்க. சென்ற வருடம் அந்த மிக்ஸாம் புயலால வந்து இங்க வந்து பெரிதும் பாதி பாதிப்பு அடைஞ்சது அந்த நெல் பயிர்களுங்க. அதுக்கான இன்சூரன்ஸ் வந்து எல்லா விவசாயிகளும் கட்டியிருந்தா அந்த இன்சூரன்ஸ் வந்து முறையான முறையில இப்போ வந்து வங்கிகளை வந்து அனை அனைவருக்கும் இன்சூரன்ஸ் செலுத்துறாங்க. ஆனா அது முறையா செலுத்தல. ஒரு விவசாயி கிடைக்குது, ஒரு விவசாயி கிடைக்கல. அது மாதிரியான சூழ்நிலையில வந்து இன்சூரன்ஸ் துறையில நிறைய குளறுபடிகளை வந்து பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் இன்சூரன்ஸ் வந்து ஒரு ரேண்டம் அடிப்படையில வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கணக்கெடுத்து அந்த இன்சூரன்ஸ் வழங்குறாங்க. அது மாதிரி இல்லாம ஒரு வாகனங்களுக்கு எப்படி வருடாந்திர இன்சூரன்ஸ் கட்டி அந்த வாகனங்கள் கிடைக்கிற மாதிரி விவசாய பயிர் செஞ்ச விவசாயிக்கும் வருஷாந்திரம் அந்த இன்சூரன்ஸ் வந்து நடைமுறைப்படுத்தி அவங்களுக்கு பாதிச்ச வயலுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் கொடுக்கணும்ட்டு இந்த போராட்டம் மூலமாக நாங்கள் வந்து அதை தெரியப்படுத்துறோம்.